Astro Bhakti channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 4ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது. சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தாரு. அப்ப அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவானை கண்ட்ரோல் பண்றது ரெண்டு பேர் தான். ஒன்று எம்பெருமான் ஆஞ்சநேயர், இன்னொன்று எம்பெருமான் விநாயகர். இவங்க ரெண்டு பேர் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனி பெருமான். அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது. அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 120 நாளைக்கு மேலே வக்ரம் அடைஞ்சு பலம் இழந்து போயிட்டாரு. வக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற 4/11/2024 அவர் கும்பராசியில ஆட்சி பெற்ற சனியா சதயம் 3ஆம் நட்சத்திரத்தில் இருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம். பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பான விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்லேயே அஷ்டமம்னா 8, அர்த்தாசிரமம்னா 4, 4ல் சனி பகவான் இருந்து உடல்நல ரீதியாகவும் வண்டி வாகனங்களில் கண்டங்களும் செய்துக்கிட்டே இருந்தார். இப்போ அதனால் உங்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ சனி வக்ர நிவர்த்தி இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆயிடுச்சு. இப்போ வரக்கூடிய 4/11லேருந்து சனி வக்ர நிவர்த்தி ஆகி அவருடைய வீட்டில் அவர் பலம் பெற்றார். பலம் பெறதோடு இல்லாமல் ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. அப்போ இந்த 4 அப்படின்றத பொறுத்தளவுக்கு அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால வண்டி வாகனங்களில் செல்லணும்னு நினைக்கக்கூடியவங்க பொது போக்குவரத்து, அதாகப்பட்டது பஸ்ஸு, ட்ரெயின், பிளேனு போன்ற பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால மருத்துவத்துறை விரயங்கள் நிறையா நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாமி என்னால் போக முடியாது சாமி, என்னோடய ஆஃபீஸ் வந்து பக்கத்தில் இருக்குது, ஒரு 3 கிலோமீட்ரு, இதுக்கு நான் என்னோடய டூ வீலரில் தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரேஷ் டிரைவிங் பண்ணாமல் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே போல் வண்டி வாகனங்களை ரொம்ப எச்சரிக்கையாக போங்க. எதவாக போனீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இதை தவிர உங்களுடைய ராசியை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறார். பிரகஸ்பதி குரு பகவான் பார்த்தாச்சு, ராசியை பார்த்தாச்சு அப்படின்னாலே சுயமுயற்சி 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 சுயமுயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். எப்போ ஒருத்தனுக்கு சுயமுயற்சி வெற்றி பெற முடியும் அப்படின்னாக்க, நானும் ரொம்ப நாளாக அடிமை வேலை பார்த்துக்கிட்டே இருந்தேன் சாமி, அங்கே ஒன்றும் எனக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை, வாங்குறேன் சம்பளம் வாங்குறேன் செலவழிக்கிறேன் அவ்வளோதானே தவிர ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, நான் தனியாக எடுத்து அந்த தொழிலை செய்யலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிற விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தனியாகவே எடுத்து இந்த தொழில் செய்யக்கூடிய காரணம் முயற்சிக்கு எடுத்தாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஏன்னா தனக்காரனான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறதுனால சுயமுயற்சி. அப்போ இதுவரையிலும் அடிமை வேலை பார்த்துட்டு இருந்தவங்க சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். நீங்கள் என்ன தொழில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னாக்க ரியல் எஸ்டேட் தொடர்புடைய தொழில்கள். இந்த ரியல் எஸ்டேட் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாடகைக்கு வீடு பிடிச்சி கொடுக்கறது, விலைக்கு இடம் வாங்கி கொடுக்கறது, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் தொழில்களை எடுத்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னாக்க வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர மூணாம் இடமான மகரத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்குறார். 3 அப்படின்றது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு பண்ணுறோம், நம்ம இப்போ சிஏ பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க சிஏல வெற்றி பெறணும் அப்படின்னாக்க முயற்சி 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 வேணும். அதே போல் இது அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, ஐஏஎஸ்ஸு, ஐபிஎஸ்ஸு போன்ற PhD போன்ற உயர்கல்விக்கு முயற்சி எடுத்தோம்னாக்க அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனி பகவானோட இன்னொரு வீடு மகரம், அதை பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறாரு. அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கல்விக்காக இருக்கட்டும், அது வேலைக்காக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். சரி, இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான மேஷத்தை பார்க்குறார். அது மேஷம் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு 6ஆம் வீடு. இந்த ராசிக்கு 6ஆம் வீடு. 6ஆம் வீடு அப்படின்றது நீண்ட நாட்களாக உத்தியோகம் இல்லை, உத்தியோகமே கிடைக்கல, படித்த படிப்புக்கு எந்த வேலையும் கிடைக்கல, நானும் சும்மா சுற்றிக்கிட்டு வீட்டில் அவப்பெயர்களே வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி கிடைக்கிறதுனால இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் தொடர்புடைய பிஇ படித்தவங்க உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் பணி நிரந்தரம் இல்லாமலே இருந்துகிட்ருக்கேன் சாமி, நானும் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், எனக்கு உண்டான ரெகக்னிஷன் கிடைக்கல, பணி நிரந்தரமும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பணியில் நிரந்தரத்தன்மை கிடைக்கக்கூடிய வேண்டிய, அதாவது கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான காலகட்டங்கள்னு சொல்லலாம். அடுத்தது ராசியுடைய 11ஆம் இடமான கன்னிய பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறார். நானும் ரொம்ப நாளாக தொழில் செஞ்சிட்ருக்கேன் சாமி, எங்கள் வீட்டுக்காரங்க கச்சேரிக்கு போகிறாருன்ற மாதிரி தான் இருக்கே தவிர ஒரு பெரிய முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு லாபஸ்தானத்தை பிரகஸ்பதியான தனக்காரனான குரு பார்க்கறதுனால இதுவரையிலும் தொழிலில் ஏற்பட்டிருந்த சொணக்கம் முடக்கம் தொழிலில் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் இந்த பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வையினாலையும் 4ஆம் இடத்துல உள்ள சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறதுனாலையும் தொழிலில் தொடர் முன்னேற்றமும் தொடர் லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சனி தொடர்பும் குரு தொடர்பும் வரும்பொழுது தான் திருமணம் ஏற்படும். இப்போ அர்த்தாசிரம சனி நடக்குது. பிரகஸ்பதியான குரு பகவானே ராசியை பார்க்குறாரு. அப்போ வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வந்தாச்சு. அப்போ குருபலம் வந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே வீட்டில் கெட்டி மேளம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை சேர்ந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு இத்தனை நாளாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த தடையும் தாமதமும் வியாழன் நோக்கு என்கின்ற குருபலத்தினாலையும் அர்த்தாசிரம சனியும் நடக்கிறதுனாலையும் திருமணத்துக்குண்டான தடைகளும் தாமதங்களும் விலகி வீட்டில் கண்டிப்பாக கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு முயற்சி ஸ்தானம்ன்றது 3ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அது ஆணுக்கு வீரிய ஸ்தானம் ஆகிறதுனாலையும் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி, எப்பொழுதுமே குழல் இனிது யாழ் இனிது மக்கள் குழல் மழலை சொல் கேளாதோர் அப்படிம்போம். அப்போ இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வம்சம் விருத்தி என்கின்ற குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக வாடகை வீட்டில் குடியிருந்தவங்களுக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் மனைவி இழந்தவங்களோ கணவனை இழந்தவங்களுக்கோ ரெண்டாவது திருமணத்திற்காக முயற்சி பண்ணினா அது வெற்றி கிடைக்கும். ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 5ஆம் பார்வையினால் கன்னியா ராசியை பார்க்குறார். அது உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடம். ஜோதிட சாஸ்திரத்துப்படி 11ஆம் இடம் அப்படின்றது இரண்டாவது தாரமைப்பு அப்படின்னு பேர். அப்போ தனக்காரகன் பார்க்கறதுனால கண்டிப்பாக இரண்டாவது தாரத்திற்காக பார்க்கக்கூடிய ஆணோ பெண்ணோ அவங்களுக்கும் முயற்சிகள் எடுத்தாக்க இந்த காலகட்டங்களில் ரெண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நீண்ட நாட்களாக புகழ் கிடைக்காமலே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நம்ம செய்கிறதுக்கு எப்பொழுதுமே நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? கிரெடிபிலிட்டி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கிரெடிபிலிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பதவி உயர்வு, பண வரவு. நானும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் சாமி, மாடு மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன் சாமி, ஆனால் அதற்குண்டான எனக்கு உண்டான பதவி உயர்வு எதுவுமே கிடைக்கவே இல்லையே சாமி, ஏன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக பணி பாதுகாப்பும் பணி நிரந்தரத்தன்மையும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வழிவிட வேண்டியது ஒரு ட்ரிப்பு திருச்சிக்கு பக்கத்தில் உள்ள சமயபுரத்துக்கு போயிட்டு சமயபுரம் அம்மனுக்கு ஒரு முறை அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் என்ன, அவர் இன்னும் சனி பகவான் அந்த இடத்துல கும்பத்தில் இருக்கிறது சற்றேறக்குறைய மார்ச் மாதம் 2026 வரை இருக்கார் வாக்கியப்படி. அதனால் இந்த சமயபுரம் மாரியம்மனுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அபிஷேக திரவியங்களை குடிச்சிட்டு வந்தாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட போல பனி போல விளக்குமா விளக்கும். சரி சாமி, எனக்கு அது போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மந்திரங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த மந்திரங்களை நான் உச்சாரணம் பண்ணினேன்னா வர பிரச்சனை சமாளிக்க முடியுமே, அதை மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியார். இது நம்மளோட இந்த யூடியூப்பில் கடைசியில் ஸ்லைடாகவே போடுவோம். இதை சனிக்கிழமை சனிக்கிழமை 54 முறை படிச்சுட்டு வந்தீங்கன்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா விலகும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலம் யோகமான காலம்னு சொல்லலாமா? யோகமான காலம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.